ஹாய், நம்ம சம்டைம் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு ஏற்படுற வலியை வந்து இக்னோர் பண்ணிகிட்டே போகிறோம். அப்படி இக்னோர் பண்ணிகிட்டே போகும்போது தான் இந்த மாதிரி கால்களில் வந்து varicose vein வர ஆரம்பிக்குது. அந்த வெயின் வந்து உங்களோட காலில் வந்து கருப்பாக கலர்னோட நிறத்தையே மாற்றுது. அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அல்சராக மாறிடுது. அப்படி வந்து ஏன் நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்கள்.
மளிகை கடை.
மளிகை கடை வச்சுட்டு இருந்தீங்க. எவ்வளோ வருஷமாக நின்று நின்று வேலை செய்கிறீங்க?
6 வருஷம்.
6 வருஷமா நின்று வேலை செய்கிறீங்க. ஸோ 6 வருஷமா நின்று நின்று வேலை செய்யறதுனால தான் இந்த வெயின் எல்லாமே நல்லா வந்து புடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இங்கே புண்ணும் ஆயிருந்துச்சு. இப்போ புண்ணு வந்து கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நீங்கள் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு ஐயா?
இப்போ பரவாயில்ல.
இப்போ என்ன பரவாயில்லன்னு சொல்றீங்க?
புண்ணு கம்மியாக இருக்குது, புண்ணு இல்லைன்னு இருக்கு.
சரி, ஓகே. வலி எப்படி இருக்கு?
வலி இல்லை.
வலி இல்லாமல் இருக்கு. புண்ணோட ஃபோட்டோ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதை கம்ப்ளீட்டாக ஆறி இப்போ ஃப்ரீயாக இருக்காரு. எவ்வளோ மாசமா இந்த புண்ணு இருந்தாச்சு?
நான்.
4 மாசமா கட்டு போட்டே தான் இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து கட்டு போடாமல் ஃப்ரீயாக காலை வந்து வச்சிருக்க போகிறாரு. ஸோ இந்த மாதிரி varicose vein இருக்குது அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட கால்களை வந்து தூங்கி இருக்கும் போது மெதுவாக இப்படி தூக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதிக நேரம் நின்றுட்டு இருந்தீங்கன்னா கம்மியாக நிற்கணும். வாக்கிங் மாதிரி exercise, காஃப் மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி exercise எல்லாம் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவரோட காலோட கலர் வந்து இங்கே வந்து வேறு மாதிரி இருக்குது, இங்கே வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது. இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கெட்ட ரத்தம் தங்கி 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 அதனோட ரியாக்ஷன் தான் இந்த கலர் சேஞ்சஸ். அப்புறமா பேஷண்ட்டுக்கு வந்து சொரிச்சல் மாதிரி வர ஆரம்பிக்கும். அவங்க லைட்டாக சொரிஞ்சு விட்டாங்கனாலும் அதுலேருந்து ரத்தம் வந்து லீக் ஆகாது, இல்லை வந்து அந்த இடத்துல புண்ணாகிற மாதிரி ஆகிடும். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக புண்ணு இருந்தது, இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. Thank you.